ஓம் நமசிவாய. அனைவருக்கும் வணக்கம். வாங்க இன்னைக்கு கதைக்குள்ள போகலாம். துறையூர் என்ற நாட்டுல மகதவர்மன் என்னும் மன்னன் ஆட்சி செய்து வந்தாரு. அவரிடம் ஏராளமான படை வீரர்கள் இருந்தாங்க. அதற்காக மற்ற நாட்டுடன் போர் புரிய வேண்டும் என்ற எண்ணமே இல்லாம அந்த படை வீரர்களை கொண்டு உள்நாட்டு பாதுகாப்ப பலப்படுத்தினாரு. இதன் மூலமா நாட்டுல திருட்டு, கொள்ளை போன்ற குற்றங்கள் இல்லாம இருந்தது. அதே போல விவசாயம் செய்யும் நிலங்களை நன்செய் புன்செய் என பிரித்து அதுக்கு ஏற்ற மாதிரி வரி வசூல் செய்து அந்த வருமானத்தின் மூலம் மற்ற காரியங்களுக்கு செலவுகள் செய்து நாட்டை வளமோடு வைத்து கொண்டார் அந்த மன்னன். இது மாதிரி நல்ல முறையில ஆட்சி செய்து கொண்டிருந்த ராஜாவுக்கு பெரிய சோதனை வந்தது. அந்த வருடம் நாட்டுல பெரும் பஞ்சம் தலைவிரித்து ஆடியது. மழையே பெய்யவில்லை. இதனால பயிர்கள் கருகி விவசாயம் செய்ய முடியாம விவசாயிகள்லாம் திண்டாடினாங்க. மன்னனும் முடிந்தவரை சமாளித்து பார்த்தாரு. விவசாயம் நலிந்ததால வரி கட்ட முடியாம விவசாயிகள் தடுமாறினாங்க. வரி கட்டாததால நாட்டுல பணப்பற்றாக்குறை ஏற்பட்டு மக்கள் அனைவரும் மிகுந்த துன்பம் அடைந்தாங்க. அப்போ ஒரு துறவி அந்த நாட்டுக்கு வந்தாரு. ராஜா உடனே அவரை பார்க்க சென்றாரு. அவர் தங்கியுள்ள குடிலுக்கு வந்தார் ராஜா. அங்கு துறவியின் சீடர்கள் துறவி தூங்குறாரு அப்படின்னு சொன்னாங்க. உடனே மன்னன், பரவாயில்ல, ஒன்னும் பிரச்சனை இல்ல, நான் இங்கேயே காத்திருக்கிறேன் என்று அந்த குடிலோட வாசல்லையே காத்து கொண்டிருந்தார். ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆனது. துறவி எழுந்து விட்டார். மன்னர் தங்களுக்காக வெளியே நீண்ட நேரமா காத்திருக்கிறார் என சொல்லவும் துறவி மன்னனை காண அவரே வெளியே வந்து விட்டாரு. மன்னன் எழுந்து அவரோட காலடிய வணங்கினாரு. மன்னா, இந்த நாட்டின் மன்னனான நீ எனக்காக ஏன் இவ்வளவு நேரம் காத்திருக்க வேண்டும்? எழுப்பி விட உனக்கு தான் அதிகாரம் இருக்குதே, அப்புறம் ஏன் எனக்காக இவ்வளவு நேரம் காத்திருந்தாய் என்று அந்த துறவி கேட்டாரு. ஐயா முனிவரே, கற்றோருக்கும் வயதுல மூத்தவருக்கும் குருவுக்கும் உங்களை போன்ற துறவரம் கொண்டோருக்கும் பணிவுடன் நடந்து கொள்வதுதான் மனித குல தர்மம். அதுல மன்னன் மட்டும் என்ன விதிவிலக்கா என்று பதில் கூறினார். உன்னோட பணிவும் பண்பும் என்னைய ஆச்சரியப்பட வைக்கிறது. உனக்கு என்ன வேணும் கேள் என்று துறவி கேட்டார். என்னோட நாட்டுல மழை இல்லாம கடும் வறட்சி ஏற்பட்டுள்ளது. இதனால மக்கள் சொல்ல முடியாத அளவுக்கு துன்பப்படுறாங்க. இதற்கு நீங்கள் ஒரு வழி சொல்ல வேண்டும் என்று பணிவுடன் கேட்டார் ராஜா. துறவி சிறிது நேரம் கண்களை மூடி அமர்ந்திருந்தார். மன்னா, உன் நாட்டின் வறட்சிய என்னால போக்க முடியும். குறுகிய காலத்திட்டம், நீண்ட காலத்திட்டம் என்று இரண்டு முறைகள் இருக்கிறது.
குறுகிய கால வழி என்றால் மந்திரங்கள் சொல்லப்பட்டு மழை பொழிய வைக்க முடியும். வறட்சி நீங்கும், ஆனா மறுபடியும் வறட்சி வரும். அப்பொழுது என்னை போல வேறு ஒரு துறவியிடம் நீ செல்ல வேண்டியிருக்கும். இது குறுகிய கால வழி. ஆனா உடனடி பலனுண்டு. நீண்ட கால வழி என்பது மந்திர தந்திரம் அல்ல. நான் சொல்லும் யோசனைகளை மட்டும் செய்தால் போதும், அது பலன் தர நாட்கள் ஆகலாம். ஆனா அதன் பின் வறட்சி வந்தாலும் உன்னால சமாளித்துக் கொள்ளலாம். என்ன சொல்கிறாய் என்று முனிவர் கேட்டார். சிறிது நேரம் யோசித்து நின்ற மகதவர்மன், ஐயா, எனது நாட்டுக்கு நீண்ட கால திட்டம் இருந்தால் நல்லது என்று நினைக்கிறேன். ஏன்னா எதிர்காலத்துல இது போல துன்பம் வந்தால் எனக்கு பிறகு வரும் மன்னனுக்கு மிகுந்த துன்பத்தை தரும். உங்களுடைய நல்ல எண்ணத்தை நான் மற்ற மன்னர்களுக்கோ, அதாவது எனக்கு அடுத்து வரக்கூடிய மன்னர்களுக்கோ அதை பகிரணும்னு விரும்புறேன் என்று பதில் கூறினார். இதை கேட்டவுடன், ஆஹா, உன்னுடைய நல்ல எண்ணத்தை எப்படி நான் பாராட்டுவது? உன்னால இன்னும் எத்தனை காலத்துக்கு இந்த வறட்சிய சமாளிக்க முடியும் என்று முனிவர் கேட்டாரு. முனிவரே, இன்னும் ஒரு ஐந்தாறு மாதங்கள் மட்டுமே இருப்ப வச்சு சமாளிக்க முடியும் என்று பதிலளித்தார் மன்னர். கவலைப்படாத, உன் நல்ல மனதுக்கு அவ்வளவு காலம் துன்பப்பட மாட்டாய். அடுத்த மாதத்திலிருந்தே நல்ல மழை பெய்ய வாய்ப்பிருக்கிறது. அதுக்குள்ள உன் மக்களை தயார்படுத்துவதுதான் இப்போ முக்கிய பணி. உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நான் சொல்கிறேன், அதுபடி செய்ய தொடங்கும் அண்ணா என்று துறவி கூறினார். கட்டாயம் செய்கிறேன், என்ன செய்ய வேண்டும் என்பதை சொல்லுங்கள் முனிவரே என்றார் மன்னர். உன்னோட நாட்டுல ஆற்று வெள்ளம் வரும் பாதை இருக்கிறதா? ஆ, ஆனா அது காய்ந்து வறண்டு போய் கிடக்கிறதே. கவலைப்படாத, முதல்ல ஒரு கூட்டத்தை ஆற்று பாதையை அகலப்படுத்தவோ ஆழப்படுத்தவோ அதனோட கரையோரங்கள்ல மரக்கன்றுகளை நட்டு வைக்க சொல். அடுத்ததா ஒரு கூட்டத்தை ஆற்றிலிருந்து நான்கைந்து இடங்கள்ல கால்வாய் வெட்டி ஊருக்கு நடுவே குளம் எடுக்க செய்யி. அதனை சுற்றி கரைய உயரப்படுத்தி பலப்படுத்த செய். மூன்றாவது ஒரு கூட்டத்தை நாடு முழுவதும் சென்று மரக்கன்றுகளை நட்டு வைக்க சொல். தண்ணீர் விட்டு பாதுகாத்து வைக்க சொல். அடுத்ததாக ஒவ்வொரு வீட்டிலிருந்து வெளியேறும் தண்ணீரை ஒரு குழியில விடச் சொல். ஒவ்வொரு விவசாயியும் தன் விளைநிலத்தில் ஒரு குளம் போல் வெட்டி தண்ணீரை சேமித்து வைக்கச் சொல். இறுதியாக ஆற்றில் வெள்ளம் வரும் முன் நான்கைந்து இடங்கள்ல தடுப்பணை போல கட்டி பெரும் வெள்ளம் வந்தாலும் வெளியேறி செல்லவும், வெள்ளம் வராத காலங்கள்ல தடுப்பணையில் தண்ணீர் தேங்கி நிற்கவும் ஏற்பாடுகள் செய்துவிடு. இதன் பலனை ஒரு வருடத்தில் நீ காண்பாய்.
மன்னன் துறவியை வணங்கி, கண்டிப்பாக செய்கிறேன், மிக்க நன்றி முனிவரே என்று விடைபெற்றார். துறவி சொன்ன வேலைகளை அவசர அறிவிப்பாக அறிவித்து நாட்டுல உள்ள அனைத்து படை வீரர்களுடனும் குடிமக்களையும் இந்த செயலில் ஈடுபட வைத்தாரு. விவசாயிகளோ வறட்சி காலமாக இருந்ததால இந்த காரியங்கள்ல மகிழ்ச்சியோட படை வீரர்களுடன் கலந்து கொண்டாங்க. அடுத்த ஒன்றரை மாதங்களுக்குள்ளாகவே நல்ல மழையை பார்த்த அந்த நாடு அதன் பின் பெருமளவு வெள்ளம் வந்தாலோ வடிகால் வழியாக வெளியேற்றி எந்த அளவுக்கு வறட்சி வந்தாலோ ஈரப்பதம் காயாமலோ நாட்டை பாதுகாத்து வளப்படுத்தி கொண்டனர். முனிவர் சொன்ன அந்த வார்த்தைகளின்படி அந்த மன்னனும் நேர்மையாக நடந்து கொண்டதால் அந்த ஊர் மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக இருந்தனர். எப்பவுமே நம்ம பெரியவங்களோட வார்த்தைகளையும் நல்ல தலைவனையும் பின்பற்றணும். இல்ல நம்ம நல்ல தலைவனா இருந்து நல்ல வழிகளை பின்பற்ற செய்தாலும் சரி, அந்த முடிவு பல நூறு, பல ஆயிரம், பல லட்சம் மக்களை பல தலைமுறைக்கு நன்றாக வாழச் செய்யும். எனவே நேர்மையோடு சுய ஒழுக்கத்தோடு பின்வரும் சந்ததிக்காக இயற்கையை பாதுகாப்போம். ஓம் நம சிவாய. நன்றி.